ARAKKONAM நகர திராவிட முன்னேற்றக் கழகம் சார்பில் தண்ணீர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. இதில் மக்களுக்கு கோடை வெப்பத்தை தணிக்கும் வகையில் தர்பூசணி, நீர் மோர், இளநீர் உள்ளிட்டவைகள் வழங்கப்பட்டது. ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் நகர திராவிட முன்னேற்றக் கழகம் சார்பில் எஸ் ஆர் கேட் பகுதி அருகில் அமைக்கப்பட்ட தண்ணீர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு சோளிங்கர் லக்ஷ்மி நரசிம்மர் மலைக்கோவில் அறங்காவலர் குழு உறுப்பினர் ராஜ்குமார் தலைமை தாங்கினார். சிறப்பு அழைப்பாளராக நகர செயலாளர் வி எல் ஜோதி கலந்து கொண்டு தண்ணீர் பந்தலை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு மோர், ஐஸ்கிரீம், தர்பூசணி, வெள்ளரிக்காய், குளிர்பானம் உள்ளிட்டவை வழங்கினார். இதில் நகர துணை செயலாளர் தமிழ்வாணன், நகர பொருளாளர் ரமேஷ் பாபு, மாவட்ட பிரதிநிதி ஆர் கே லிங்கம், மாவட்ட அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி துணை அமைப்பாளர் அன்பு, மாவட்ட சுற்றுச்சூழல் அணி துணை அமைப்பாளர் ஜென்னிஸ் குமார், ஆனந்தன், நெப்போலியன், வட்டச் செயலாளர்கள் எழில், தாமஸ், நகர இளைஞரணி அமைப்பாளர் ஷேக் சுலைமான், நகர விளையாட்டு மேம்பாட்டு அணி அமைப்பாளர் சந்தானம், வட்ட பிரதிநிதிகள் அந்தோணி, மோகன், நகர அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி நளின்குமார், முப்பத்தி ஆறாவது வார்டு தகவல் தொழில்நுட்ப அணி ரூபேஷ், வட்ட துணைச் செயலாளர் புஷ்பராஜ் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
ஐயா போங்க ஐயா.
சார் சிக்கா இருக்குது சார். வாமா வாமா, இறங்க இறங்க வா.
அப்படி போ, அப்படி போம்மா, அப்படி போம்மா.
ரைட் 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 இந்தா பாயிண்ட் வச்சுக்கோ, பாயிண்ட் வச்சுக்கோ. வாமா வாமா வா. இந்தாம்மா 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 இந்தாம்மா.
அப்படி நின்னாலும் ஆ வந்துரு வந்துரு வந்துரு, அவ்வளோதான், அதுக்கு மேல கிடையாது. இன்னொரு பாயிண்ட் இல்ல இல்ல. நான் கொஞ்சம் வாணா வாங்கிக்க.
அது எடுத்துக்கோ, மோர் இருக்கா?